நேயர்களுக்கு வணக்கம். GMK Novels சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் நாயகன், அத்தியாயம் இரண்டு. யாலி திரும்பி பிள்ளைகளோடு தூங்கிவிட அதி அவன் கைபேசியை எடுத்துக்கொண்டு வரவேற்பறை வந்தான். அவன் அழைத்தது அவனின் தோழிக்கு. இணைப்பு பெறவும் எதிரில் ஆண் குரல். சொல்லுங்க அருள், எப்படி இருக்கீங்க? பிரகாஷ் கேட்க, உடம்பு நல்லா இருக்கு, இந்த மனசு தான் சரியில்லை ப்ரோ, அதான் கீர்த்திக்கு கால் பண்ணேன், நீங்க எப்படி இருக்கீங்க? அதி பதில் சொன்னான். கீர்த்தி கூட இருக்கேன், இப்படி கேட்கலாமா? நான் சூப்பரா இருக்கேன். அதிக்கு மனசுல பிரச்சனையா? அப்போ கீர்த்தி தான் சரி. அவ தீபிக்கு ஏதோ உதவி பண்ணிட்டு இருக்கா. ரெண்டு நிமிஷம் அருள், லைன்ல இருங்க. பிரகாஷ் அலைபேசி வைத்துவிட்டு சென்று, புலிக்குட்டி உனக்கு அருள் கால் பண்ணியிருக்காரு, நீ போ. பிரகாஷ் அவளிடம் பேசுவது அதிக்கு கேட்டது. புலிக்குட்டி என்ற அழைப்புக்கு சிரித்திருந்தான். கீர்த்தி அழைப்பில் வர, ஹலோ கீர்த்தி சொல்லவும், எப்படி இருக்கீங்க புலிக்குட்டி? காட்டுல சாரி வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? அதி கிண்டல் செய்ய, இங்கே எல்லாரும் நல்லா இருக்கோம், அங்கே எல்லாரும் எப்படி இருக்காங்க பொங்கல் ஹீரோ? கீர்த்தி பதிலுக்கு கிண்டல் செய்ய, பொங்கல் ஹீரோவா? நானா? ஆமா ஆமா, நான் ஒரு சக்கரை பொங்கல் ஸ்வீட் ஹீரோ. அதி புன்னகையுடன் சொல்ல, சொன்னாங்க சொன்னாங்க, என்னடா வேணும் உனக்கு? ராத்திரி பத்து மணிக்கு ஃபோன் பண்ணிட்டு நீ சக்கரை பொங்கலா இல்லையான்னு விவாதம் வச்சிட்ருக்க? கீர்த்தி கேட்க, சாலி எழுத மாட்டேன்னு சொல்லிட்டா. எனக்கு குற்ற உணர்ச்சியா இருக்கு கீர்த்தி. அவ இயல்பு இது இல்லை. எனக்கு இதை எப்படி சொல்றதுன்னு கூட தெரியல. அன்பு அனைத்தும் செய்யும்னு சொன்ன பொண்ணு அன்பு செய்யவே பயந்து ஒதுங்கி போறா. தனிமையே அவளுக்கு துணையா மாறிக்கிட்டு வருது. பயமா இருக்கு சில நேரம். அவ தற்கொலை வர போயிட்டு வந்ததுல இருந்து என்னால இயல்பா இருக்க முடியல. எனக்கு என் சாலி வேணும். அதி சொல்ல, கொஞ்ச நாள் ஆகும். நாள் இல்லை, வருஷங்கள் கூட ஆகலாம். அவ உன்னோட நல்லா தானே இருக்கா? அவ இயல்பில் இல்லதான். அதுக்கு காரணமும் அவ தான். அவளை அவளே தான் மீட்டு எடுக்கணும். அதுக்கு உதவி செய் போதும். கீர்த்தி கூற, எப்பவும் ஆஃபீஸ் டேபிள் மேலே அவ நோட் பேடு இருக்கும். ரெண்டு பேனா, ஒரு பென்சில், பாதி நேரம் சிஸ்டம் ஆன்ல. எதையாவது கூகுளில் தேடி படித்து தினம் அது அப்படியா இது இப்படி தான் செய்யணும், புதுசு புதுசாக கதை சொல்கிற ஒருத்தி. இப்போ எப்பவும் வேலை, வீடு, எக்ஸசைஸ், சாப்பாடு, தூக்கம் இதை மட்டும் கவனத்தில் வச்சிருக்கா. என்னோட பேசுகிற பேச்சு கூட கம்மியாகிடுச்சு. எதையும் என்கிட்ட மறைக்கவே தெரியாது. கண்ணாடி மாதிரி இருந்தா. இப்போ எனக்கே சில நேரம் அவ உணர்வு புரியல. அதி புலம்ப, அவளை விட, அவளுக்கு எல்லாம் தெரியும். அவளுக்கு தெரியாம எதுவும் நடக்கல. அமைதியா அவளுக்கு அவளே பேசி யோசிச்சு அவளே அவளை சரி பண்ணிட்டு வரட்டும். இவ பழைய சாலி இல்லை அருள். இவளுக்கு தேவை உன்னோட அறிவுரை இல்லை, அன்பு. கீர்த்தி விளக்கம் கொடுக்க, புரியுது கீர்த்தி. சரி நான் வைக்கிறேன். பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ப்ரோ கிட்ட சொல்லிடு, மார்ச் லீவுக்கு கண்டிப்பாக பசங்களோட வீட்டுக்கு வரணும், சரியா? வரேன். உனக்காக இல்லைனாலும் சாயாலியை பார்க்க டாக்டராக வந்தே ஆகணும். கடமை கீர்த்திக்கு ரொம்ப முக்கியம். சரி, happy Pongal, good night, bye. வாசகர்களுக்கு இல்லறம் நல்லறமாக நீங்கள் கேட்டிருந்தால் உங்களுக்கு கீர்த்தியும் பிரகாஷும் யார் என்று தெரிந்திருக்க வாய்ப்புகள் உண்டு. கதையில் கீர்த்தி, பிரகாஷ், அனீஷ் மூவரும் உண்டு. அதியும் அழைப்பை முடித்திருந்தான். அறை வந்து எதையும் யோசிக்கக்கூடாது என கண்மூடி உறங்க முயன்று உறங்கியும் இருந்தான். அன்று காணும் பொங்கல். அதி குளித்து கிளம்பி இருக்க யாலி அன்று கிளம்பாது பிள்ளைகளை குளிக்க வைத்து உடைமாற்றியிருந்தாள். சர்வா வரவும் இனியனும் செழியனும் அதியின் கன்னத்தை எச்சில் செய்துவிட்டு காரில் ஏறிக்கொள்ள கவியும் பிரபாவும் விடைபெற்றிருந்தனர். அறிவு பொண்ணே, பேச விட மாட்டாங்கன்னு பார்சல் பண்ணிட்டியா? அதி கேட்க, புரியல, என்ன கேட்குறீங்க? யாலி அவன் கேள்வி புரியாது கேட்க, மேலி அண்ணா வீட்டுக்கு போகிறோம் இல்லை, அங்கே கூப்பிட்டு போனால் பசங்க சரியாக பேச விட மாட்டாங்கன்னு அம்மா அத்தை கூட சர்வா வீட்டுக்கு அனுப்பி விட்டியான்னு கேட்டேன். இப்போ புரியுதா? அதி மீண்டும் கேட்க, மீளி அண்ணா வீட்டுக்கு போறீங்களா? அப்போ உங்களுக்கு லஞ்ச் செய்ய வேண்டாமா? யாலி கேட்க, ஓய் புஷ்டி, நீயும் தானே வர?
இல்லை, நான் வரல. நான் வரேன்னு உங்களுக்கு சொல்லவே இல்லையே, ஏன் இப்படி கேட்குறீங்க? அருவும் விதுவும் வராங்க சாலிமா, நீயும் வாமா. அப்பாவுக்கும் மாமாவுக்கும் ஃபுட் ஆர்டர் போடலாம். மாமாவுக்கு கடையில் சாப்பிடக்கூடாது, நீங்கள் போயிட்டு வாங்க, நான் இங்கே பார்த்துப்பேன். அடி கிறுக்கி, ரெண்டு பொண்ணுங்களை கூப்பிட்டு நான் எப்படி தனியாக போகிறது? அப்போ போகாதீங்க மொழி. மீளி அண்ணா கிட்ட சொல்லிட்டேன், அண்ணி சமைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அவரோட வேலையை விட்டு காத்திருப்பாரு சாலி. நீங்க ரீடர், உங்க தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ரைட்டர். நீங்க மூணு பேரும் அவரை பார்த்தா ஏதாவது உபயோகம் இருக்கும். எனக்கு அங்க வந்து என்ன வேலை? ருத்ரா அக்கா கூட சமையலுக்கு தான் உதவி செய்யணும். அதே தான் இங்கேயும் செய்ய போறேன். ஆக மொத்தம் வரப்போறது இல்லை. சரி போ, நாங்கள் போயிட்டு வரோம். அர்ப்பணா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடு, அவங்க வீட்டில் சொல்லிட்டு வரட்டும். உங்கள் தங்கச்சிக்கு தெரியும் நான் வரலன்னு. ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் கிளம்புங்க. அப்போ முன்னாடியே உன் ஃப்ரெண்ட் கூட பேசி வச்சிட்டியா? அப்புறம் எதுக்கு மீளி அண்ணா வீட்டுக்கு போறீங்களான்னு கேட்குற? என்னடி நக்கலா? மொழி, அவ என்ன வரியான்னு கேட்டா. நான் வரல, விது கூட போன்னு சொன்னேன். நீங்கள் போகிற விஷயம் எனக்கு தெரியாது. நீங்கள் விதுவுக்காக போவீங்க, அப்புறம் அண்ணன் தங்கச்சிக்கு நடுவில் நான் எதுக்கு பேசிக்கிட்டேன்? கிளம்புங்க. அதி கிளம்பி வரவும் விதுரா வந்தாள். விதுரா யாலியின் வாசகி. நாயகன் கதைதான் இவர்களை இணைத்து வைத்தது. அதியனை அண்ணனாக ஏற்றுக்கொண்டவள். அதியனும் விதுராவை தங்கையாக ஏற்றுக்கொள்ள அதன்பின் யாலியின் நிலைதான் தினமும் திண்டாட்டம். அண்ணனும் தங்கையும் எல்லா சிந்தனையிலும் ஒற்றுமை உள்ளவர்கள். விதுரா யாலியின் வாசகி என்றாலும் அவளின் எழுத்துக்கு குரு அதியன்தான். அவளின் எழுத்துக்கு முதல் வாசகனும் அதிதான். அண்ணன் அவனின் வழிகாட்டுதல் தான் அவளை எழுத வைத்திருக்கிறது. எழுத்தில் அவளுக்கு எப்போதும் ஏதோ ஒரு சந்தேகம் இருக்கும். அந்த சந்தேகமெல்லாம் தீர்க்கும் ஒருவன் அதியன் அருள்மொழிதான். அவனுக்கு தெரியாத சில பதில்களும் உண்டு. அப்போது மீளி முன் கொண்டு வந்து நிறுத்தி விடுவான். விதுரா பற்றி கூற வேண்டுமென்றால் கள்ளம் கபடமற்ற வெள்ளை மனமுள்ள பெண். யாராக இருந்தாலும் அன்பு செய்யத்தான் தெரியும். சுயநலம் பார்க்கும் உலகில் பிறர் நலம் நாடும் ஒருத்தி. இந்த அன்பே அதியன், யாலி, விதுரா மூவரையும் இணைத்திருந்தது. விது வீட்டின் உள்ளே வந்தவள் யாலி கிளம்பாமல் நிற்கவும், அண்ணி ஏன் வரல? நீங்களும் வாங்க அண்ணி ப்ளீஸ். விது கேட்க, மறுபடியும் ஆரம்பிக்க என்னால் முடியாது விதுமா. இப்போதான் ஒரு ரவுண்ட் பேசி டயர்டாகியிருக்கேன். நம்ம பேசாமல் கிளம்பி போவோம், அதான் நமக்கு நல்லது. வர வர உன் அண்ணி உடும்பு பிடியில் நிற்கிறா, என்னால் பேச முடியாது. அதி பதில் சொன்னான். புரியுது அண்ணா, நானும் என் சின்ன முயற்சி செஞ்சு பார்க்கிறேன். அண்ணி, ருத்ரா அண்ணி பிரியாணி செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, கண்டிப்பாக நீங்கள் வரலையா? அவள் கேட்ட கேள்வியை கேட்டு அதி விதுவை முறைக்க, ரெண்டு பேரும் கிளம்பிடுங்க, அவ்வளோதான் சொல்வேன், ஓடிரு, உனக்கும் எனக்கும் சண்டை, மறந்துட்டேன்னு நினைக்காத. விது எதுவும் பேசாது முன்னே போக இருவரும் கிளம்பி அர்ப்பணா இல்லம் செல்ல அவளையும் அழைத்து கொண்டு மீளியின் இல்லம் வந்திருந்தனர். என் தங்கச்சி வரல போல? ருத்ரா கேட்க, அவ அப்பாவையும் மாமாவையும் பார்க்கணும்னு சொல்லி வீட்டில் இருந்துட்டா, அடுத்த முறை கூப்பிட்டு வரேன் அண்ணி. நல விசாரிப்புகள் முடியவும் அனைவருக்கும் ஜூஸ் கொடுக்க அதி வேண்டாம் என சொல்ல, அண்ணா பிரியாணி சாப்பிட தயாராகிறார் போல அண்ணி, அதான் ஜூஸ் வேண்டாம்னு சொல்றார். அதி அவளை மீண்டும் முறைக்க மற்றவர்கள் சிரித்தனர். எப்போ பாரு பிரியாணி பிரியாணி, என்னவோ டவுட் இருக்கு கேட்கணும்னு சொன்னியே, அதை கேளு. அதி திட்டவும், பெரிய கேள்வி அது. முதல்ல அரு அண்ணி நீங்க உங்க டவுட்டை கேளுங்க, அப்புறம் நான் கேட்கிறேன். விது சொல்லவும், விமர்சனம் ஒரு எழுத்தாளனை என்ன செய்யும்? நிறைய பேர்கிட்ட கேட்டேன் சார். எதிர்மறை விமர்சனம் தர்ற தாக்கம் பலரை எழுத விடாம செய்யுது, ஏன்? அதியன் முகத்தில் அமைதி. மீளி அவனை பார்க்க, பதில் சொல்லுங்க அண்ணா, நானும் தெரிஞ்சுக்க காத்திருக்கேன். மீளி சொன்ன பதில் கேட்டு அருவும் விதுவும் ஆச்சரியப்பட அதிமுகத்தில் இன்னும் அதே அமைதி. இதை சாலியும் முன்பே அறிந்து புரிந்திருந்தால் இந்நேரம் அவளும் இங்கே அமர்ந்திருப்பாள். அடுத்தவர்களின் விமர்சனத்தை பற்றி கவலை கொள்ளாதே. தேங்கி கிடக்கும் குட்டைதான் கல்லெறிந்தால் கலங்கும், ஓடும் நதி கலங்குவதில்லை. அத்தியாயம் இரண்டு நிறைவு பெற்றது. இணைந்திருங்கள், கருத்துக்களை பகிர்ந்திடுங்கள். அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.